ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாதை வழியாக தான் நம்ம கோவிலுக்கு போவோம். இப்போது இந்த மழை வெள்ளம் வந்ததுனால இந்த பாதை வழியாக போக முடியாது. ஏன்னா அந்த ரோடே பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இல்லாமல் போயிடுச்சு. மழை வெள்ளம் வந்ததுனால அப்படியே ஆற்றுல இந்த ரோடை அரிச்சிட்டு போயிடுச்சு. எல்லோரும் கோவிலுக்கு எப்படி போகிறதுன்னு கேட்டிருந்தீங்க. தரைப்பாலம் வழியாக நாம் கோவிலுக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதிகளவு மழை பெய்யும்போது ஆற்றுல வந்து பார்த்திங்கன்னா அதிகளவு தண்ணி ஓடிச்சு. பிறகு டேம்லேருந்து தண்ணி திறந்து விடும்போது பார்த்திங்கன்னா பாலம் உடையிறதுக்கு முன்னால் இந்த லெவலுக்கு தண்ணி ஓடி இருக்குது. ஆற்றுல உள்ள தண்ணி ஊருக்குள்ளே வந்துடக்கூடாதுன்ட்டு அந்த பக்கம் மண் போட்டு தடுத்துருப்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே இருந்து வெளில வந்ததுனால அந்த பாதையே இல்லாமல் போயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகளவு உள்ளே வரும்போது அந்த பாலம் வந்து உடையிறதுக்கு முன்னாடி உள்ளது. அந்த பாலத்தை பாருங்களேன், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஆற்றுல அரிக்க ஆரம்பிச்சிது. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த பாலத்தை இணைச்ச ரோடு அப்படி ஆற்றுல அரிச்சிட்டு போயிடுச்சு. அந்த பாலத்துக்கு அப்புறம் அந்த இணைச்ச ரோடு பார்த்தீங்கன்னா அப்படி கொஞ்சம் தூரத்துக்கு காணாமல் போயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளம் வந்து முடித்த பிறகு எப்படி இருக்குது அந்த இடமே பாருங்களேன். எவ்வளோ அழகாக இருந்த ரோடு இப்போ பாருங்களேன் அப்படி நொறுங்கி போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் எல்லாமே தரைப்பாலம் வழியாக போகுது. இப்போ நம்ம கோவிலுக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா தரைப்பாலத்து வழியாக தான் கோயிலுக்கு போகலாம். எல்லோரும் கோயிலுக்கு எப்படி போகிறது போகிறதுன்னு கேட்டிருந்தீங்க. நாம் கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா தரைப்பாலத்து வழியாக இந்த பாதை வழியாக தான் கோவிலுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ இதோட முடியுது. நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.